அமைச்சர் பொன்முடி மீது சேறு வீசப்பட்ட சம்பவத்தில் பொய் வழக்கு போடப்பட்டுள்ளதை திரும்ப பெற வேண்டும் என பாஜக மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக கடலூர் மாவட்டம் வேப்பூரில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
வெள்ளம் வந்ததை அறிவிக்கல, வெள்ளம் வந்ததை மக்களுக்கு முறையா தெரிவிக்கல, ஒரு தகவலும் கிடையாது. மக்களை வேண்டுமென்றே வஞ்சிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த திராவிட மாடல் அரசு ஸ்டாலின் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இதில் தெளிவாக தெரியுது. இந்த பகுதியை, இருவேல்பட்டு பகுதியை பார்வையிட சென்ற அமைச்சர் பொன்முடி அவர்கள் சட்டையில் ரோண்டு சேறு போட்டுருச்சான் சார், அதுக்கு பொய் கேஸ் போடுறாரு. அந்த ஊரே சேரா போய் கிடக்குது, நீங்க பண்ண தப்பால. அதுக்கு யார் என்ன பண்ணுவா? அதுக்கு யார் பிராயச்சித்தம் சொல்லுவா? எங்க ஊரே நாசமா போச்சு, உன் சட்டையில நாளுக்கு கொஞ்சோண்டு சேறு போட்டதுக்கு நீங்க அவ்வளவு கோவப்படுறீங்களே. அந்த பொய் வழக்கை வாபஸ் செய்ய வேண்டும், பொய் வழக்கை திரும்ப பெற வேண்டும் என்பதை நான் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். நான் நேற்றே சொன்னேன், இருவேல்பட்டில் இருக்கும்போதே சொன்னேன், இப்பயும் சொல்றேன். நீங்க அந்த பொய் வழக்கை போட்டு மக்களை மிரட்டுகிற இந்த திமிர் பிடித்த போக்கை நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதையும் நான்.
வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வெளிநாடு செல்வதை தடுக்காமல் அவர்கள் நாடு திரும்பும் வகையில் நிபந்தனைகளை விதித்து லுக் அவுட் நோட்டீஸை நிறுத்தி வைக்கலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வங்கி மோசடி தொடர்பான வழக்குகளில் பதான் அப்சர் உசேன், ஜீவானந்தம் ராஜேஷ் ஆகியோர் வெளிநாடுகளுக்கு தப்பி செல்வதை தடுக்கும் வகையில் லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டது. இதை எதிர்த்து இருவரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுக்களை விசாரித்த நீதிபதி சேஷசாயி வழக்கு விசாரணையை எதிர்கொள்ளாமல் வெளிநாடுகளுக்கு தப்பிவிடுவர் என்ற அச்சம் சிபிஐ போன்ற புலன் விசாரணை அமைப்புகளுக்கு வரக்கூடாது என்று குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் நாடு திரும்பக்கூடிய அளவில் விசாரணை அமைப்புகளின் நடவடிக்கை இருக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு வெளிநாடு செல்லும் உரிமையை வழங்குவதுடன் அவர் நாடு திரும்புவதை உறுதி செய்யும் வகையில் நிபந்தனைகளை விதிக்கலாம் என நீதிபதி கூறியுள்ளார். லுக் அவுட் நோட்டீஸை நிறுத்தி வைக்க கோரி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தாக்கல் செய்த மனுக்களை விசாரிக்கும் நீதிமன்றங்கள் குறிப்பிட்ட தொகையை டெபாசிட் செய்யும்படி நிபந்தனை விதிக்கலாம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இந்த வழக்கை பொறுத்தவரை மனுதாரர்கள் இருவரும் தலா 10 லட்சம் ரூபாய்க்கு சொந்த பிணையும், அதே தொகைக்கு இருநபர் பிணையும், உறவினரின் பாஸ்போர்ட்டை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என நிபந்தனை விதித்து லுக் அவுட் நோட்டீஸை நிறுத்தி வைத்து மனுதாரர் இருவரும் வெளிநாடு செல்ல அனுமதி அளித்து நீதிபதி உத்தரவிட்டார்.